Hi friends, welcome to the channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழ் வகுப்பில் 53வது வகுப்பு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து TNPSC Group 4 சிலபஸில் இருக்க பொதுத்தமிழுக்கு 3 பகுதிகளுக்கு வந்து சிலபஸ் வாரியாக இருக்க எல்லா தலைப்புகளுக்கு வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒன்லைனராக மேக் பண்ணி previous year question, most important question add பண்ணி. ஸோ இந்த வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து பிளேலிஸ்ட்டோட லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிகேவில் இருக்க டாபிக்ஸ் வந்து 1000 மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன்லைனர்ஸ் வந்து மேக் பண்ணி போட்டிருக்கோம். அந்த வீடியோஸோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலக்கண குறிப்பறிதலில் வந்து ஒரு 8 தலைப்புகளின் கீழ் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உவமைத்தொகை, உருவகம், இரட்டை கிளவி, அடுக்கு தொடர், எண்ணும்மை, உம்மைத்தொகை, உரிச்சொற் தொடர், அன்மொழித்தொகை. ஸோ இந்த 8 தலைப்புகளின் கீழ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உவமைத்தொகை பார்ப்போம். உவமைத்தொகை என்பது இரு சொற்களை கொண்ட ஒரு தொகை சொல். அதில் முதற் சொல் உவமை சொல்லாக இருக்கும். ஸோ உவமை தொகைனா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரு சொற்களை வந்து கொண்டிருக்கும். ஸோ இரு சொற்களை கொண்ட ஒரு தொகை சொல் தான் உவமை தொகை. ஸோ இரு சொற்களை கொண்டிருக்கும், அதில் முதற் சொல் வந்து ஊமை சொல்லாக இருக்கும். ஸோ முதற் சொல் வந்து ஊமை சொல்லாக இருந்துச்சுன்னா அது வந்து உவமை தொகை. எக்ஸாம்பிள் பார்ப்போம். மலர் முகம். ஸோ மலர் முகம்ல வந்து மலர் போன்ற முகம்னு பொருள் தரும். ஸோ மலர் போன்ற முகம், மலர்ன்றது தான் ஊமை சொல்லாக வந்து இருக்குது. ஸோ ஊமை சொல் வந்து முதற் சொல்ல வந்திருக்கு, அதனால் வந்து இது உவமை தொகை. மலர் விழி, மலர்ன்றது உவமை, முதற் சொல்லாக வந்திருக்கு. பானை வாய், பானைன்றது உவமை, பானை போன்ற வாய். ஸோ பானை வந்து உவமையாக வந்திருக்கு. தேன்மொழி, தேன் போன்ற மொழி. ஸோ தேன்ன்றது வந்து உவமையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உவமையாக வர சொற்கள் வந்து முதற் சொல்லாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உவமை தொகை. அடுத்து உருவகம் பார்ப்போம். உருவகம் என்பது உவமையையும் உவமிக்கப்படும் பொருளையும் வேறுபடுத்தாமல் இரண்டும் ஒன்றே என கூறுவது ஆகும். உருவகத் தொடரில் உவமேயம், உவமேயம்னா உவமிக்கப்படும் பொருள் முன்னும், உவமானம் உவமை பின்னுமாக அமைந்தும் வரும். அதாவது இதில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, உவமேயம் உவமிக்கப்படும் பொருள் வந்து முதல் வார்த்தையாக இருக்கும், உவமை வந்து இரண்டாவது வார்த்தையாக இருக்கும். ஸோ வந்து உவமையில் வந்து முதல் வார்த்தையாக வந்து இருந்துச்சுன்னா அது வந்து உவமைத்தொகை, உவமை வந்து இரண்டாவது வார்த்தையாக இருந்துச்சுன்னா அது வந்து உருவகம். சிம்பிள் எக்ஸாம்பிள் பார்ப்போம். உவமையினி மதிமுகம், மதி போன்ற முகம். ஸோ மதின்றது வந்து உவமை, முதற் சொல்லாக இருந்துச்சுன்னா அது வந்து உவமை. உருவக அணியில் பார்த்தீங்கன்னா முகமதி, அதே ரிவர்ஸில் இருக்கும், முகம்தான் மதி. ஸோ மதின்றது தான் உவமை. ஸோ இங்கே வந்து இரண்டாவது வார்த்தையாக வந்திருக்கு. ஸோ இரண்டாவது வார்த்தையாக உவமை வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உருவகம். ரெண்டாவது எக்ஸாம்பிள் பார்ப்போம். உவமையணி வேல்விழி, வேல் போன்ற விழி. ஸோ இந்த வேல்ன்றது தான் உவமை. இதில் முதற் சொல்லாக வந்துச்சுன்னா உவமையணி. அதே விழி வேல், அந்த வேலுன்ற உவமை வந்து இரண்டாவது சொல்லாக போச்சுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உருவகம். ஸோ வந்து உவமை முதற் சொல்லாக வந்துச்சுன்னா உவமை தொகை, உவமை வந்து இரண்டாவது சொல்லாக அப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உருவகம். அடுத்து இரட்டை கிளவி. ஒரு சொல் இரண்டு முறை தொடர்ந்து வந்து பொருள் தருவது இரட்டை கிளை எனப்படும். பிரித்தால் பொருள் தராது.
எக்ஸாம்பிள் பார்ப்போம். அதாவது ஒரு சொல் வந்து 2 முறை தொடர்ந்து வந்து பொருள் தந்துச்சுன்னா அது வந்து இரட்டை கிளவி. அந்த 2 சொல்லை பிரிச்சிட்டோம் அப்படின்னா பொருள் தராது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சலசல. ஸோ சலசலன்றது 2 முறை தொடர்ந்து வந்தால் தான் பொருள் தரும். சலசலன்னு நீர் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதே ஒரு வார்த்தையை பிரித்தோம்னா அது வந்து பொருள் தராது. இன்னொன்று கலகல, கலகலன்னு சிரிச்சாங்க அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து சிங்கிளாக பிரித்தோம்னா பொருள் தராது. இதான் இரட்டை கிளவி. அடுத்து அடுக்கு தொடர். ஒரு தொடரில் வந்த சொல்லே மீண்டும் மீண்டும் வருவது அடுக்கு தொடர் ஆகும். அதாவது ஒரு சொல்லி திரும்ப திரும்ப வர்றது தான் அடுக்கு தொடர். ஸோ அடுக்கு தொடர் வந்து 2லேருந்து 4 முறை கூட அடுக்கி வரும். பிரித்தா வந்து பொருள் தரும். எக்ஸாம்பிள் பார்ப்போம். பாம்பு பாம்பு. ஸோ இந்த மாதிரி பொருள் தரக்கூடிய பிரித்தா பொருள் தரணும், அதுதான் அடுக்கு தொடர். பிரித்தா பொருள் தரலன்னா அது வந்து இரட்டை கிளவி. வருக வருக, போ போ போ, வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. ஸோ இந்த மாதிரி 2, 3, 4 முறை கூட அடுக்கி வரும் வார்த்தைகள். இந்த மாதிரி 4 2, 3, 4 முறை அடுக்கி வந்து தனித்தனியாக பிரித்தா பொருள் தந்துச்சுன்னா அதுதான் அடுக்கு தொடர். அடுத்து எண்ணும்மை. உம் என்னும் விகுதி வெளிப்படையாக வருமாயின் அது எண்ணும்மை எனப்படும். எடுத்துக்காட்டு உம் அப்படின்றத வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா அதுதான் எண்ணும்மை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா அவனும் இவனும். அவனும் அந்த லாஸ்ட்டாக உம் வருது பார்த்தீங்கன்னா இவனும், இரவும் பகலும். இந்த மாதிரி விகுதியில் வந்து உம் உம் அப்படியே முடிஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து எண்ணும்மை. ஸோ உம் என்னும் விகுதி வெளிப்படையாக வந்துச்சுன்னா அதுதான் எண்ணும்மை. எக்ஸாம்பிள் அவனும் இவனும், இரவும் பகலும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டு. இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகை எனப்படும். இங்கே வந்து உம்முன்றதை வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அது வந்து உம்மை தொகை. ஸோ உம்முன்றது வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா எண்ணும்மை. உம்முன்றது வந்து இடையிலும் இறுதியிலும் மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உம்மை தொகை. எக்ஸாம்பிள் அவன் இவன். ஸோ இங்கே வந்து அவனும் இவனும்னு சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து அவன் இவன் தான் இருக்குது. அந்த உம் உம் மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி மறைஞ்சு வந்துச்சுன்னா அது வந்து உம்மை தொகை. இரவு பகல். ஸோ இங்கே வந்து இரவும் பகலும்னு சொல்லலாம். ஆனால் அந்த உம் உம் மறைஞ்சு வந்திருக்கிறதால இது வந்து உம்மை தொகை. உம் வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா எண்ணுமை. உம் வந்து மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உம்மை தொகை. அடுத்து உரிச்சொற் தொடர் பார்ப்போம். ஒன்றை பெரிதுபடுத்தி காட்டும் சொற்றொடர் உரிச்சொற் சொற்றொடர் எனப்படும். அதாவது ஒரு விஷயத்தை பெருசு பண்ணி காட்டுறது தான் உரிச்சொற்றொடர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து எத்தனை வகைப்படுதுன்னா ஒரு 2 வகைப்படும். ஒரு பொருட்குறித்த பல சொல், பல பொருட்குறித்த ஒரு சொல். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பொருட்குறித்த பல சொல் பார்ப்போம். அதாவது ஒரே ஒரு பொருள் தான், ஆனால் பல சொற்கள் வந்து அது வந்து இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சால பேசினான், உருப்புகழ், தவ உயர்ந்தன, நனி தின்றான். ஸோ இந்த நாலுலேயும் வந்து சால, உரு, தவ, நனின்றது வந்து உரிச்சொற்கள். ஸோ இந்த உரிச்சொற்களுக்கெல்லாம் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகுதி என்னும் ஒரே பொருளை உணர்த்துகிறது. ஸோ சால, உரு, தவ, நனி இந்த 4 உரிச்சொற்களுக்குமே என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகுதி. இதுதான் ஒரு பொருள் குறித்த பல சொல். ஸோ மிகுதின்ற ஒரே ஒரு பொருளை குறித்து இந்த 4 வார்த்தைகளை வந்து இருக்குது. இதனால தான் ஒரு பொருள் குறித்த பல சொல். ஸோ சாலனாலையும் மிகுதி தான், உருனாலையும் மிகுதி தான், தவனாலையும் மிகுதி தான், நனினாலையும் மிகுதி தான்.
சாலனா சால பேசினான்னா மிகுதியாக பேசினான். உறுப்புகள்னா மிகுதியான புகழ். தவ உயர்ந்தனா மிகுதியாக உயர்ந்தான். நனி தின்றான்னா மிகுதியாக தின்றான். ஸோ மிகுதி என்னும் ஒரே பொருளை உணர்த்த அந்த 4 சொற்கள் வந்து வருது. இதனால தான் ஒரு பொருட்குறித்த பல சொல். அடுத்து பல பொருட்குறித்த ஒரு சொல். அதாவது பல பொருள் குறிக்கும், ஆனால் ஒரே ஒரு சொல்லு தான் அப்படின்றது. ஸோ கடின்றது வந்து ஒரு உரிச்சொல். ஸோ இந்த ஒரு சொல் வந்து பல பொருளை வந்து குறிக்குது. அது இடம்பெற இடத்த வச்சு ஒரு பொருளை குறிக்கும். எக்ஸாம்பிளுக்கு கடிமனைன்னு பார்த்தீங்கன்னா, கடிமனைனா காவல், கடி வாள்னா கூர்மையை குறிக்குது, கடி மிளகுனா கரிப்பை குறிக்குது, கடி மலர்னா சிறப்பை குறிக்குது. ஸோ இந்த மாதிரி கடின்ற வார்த்தை வந்து அது ஏற்படுற, அது இடம்பெற இடத்த வச்சு தான் அதோட பொருளை தரும். ஸோ கடின்றது வந்து பல பொருட்குறித்த ஒரு சொல். அதுக்கு வந்து பல பொருட்கள் வந்து இருக்குது. அடுத்து அன்மொழி தொகை. தொகை எனில் தொகுத்து வருதல், அதாவது மறைந்து வருதல்னு அர்த்தம். ஸோ தொகைனா மறைஞ்சு வருது அப்படின்னு தான் பொருள். எடுத்து வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, வேற்றுமைத்தொகை, இந்த 5 தொகைகளின் வழியாக இவற்றுள் அடங்காத மற்றொரு சொல் மறைந்திருப்பது அன்மொழி தொகை எனப்படும். எக்ஸாம்பிள் பார்ப்போம். தேன்மொழி வந்தாள், தேன் போன்ற சொல் பேசும் பெண் வந்தாள். அதாவது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தேன்மொழி வந்தால்னா இதில் வந்து தேன்மொழின்றது ஆணா பெண்ணான்னு வந்து இங்கே குறிப்பிடல, தேன்மொழி வந்தால்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ தேன்மொழின்றது நமக்கே தெரியும் ஒரு பெண்ணுன்னு. தேன் போன்ற சொல் பேசும் பெண் வந்தாள் அப்படின்றத வந்து மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ இங்கே தேன்மொழி வந்தால்ன்ற தேன்மொழின்னு ஒரு அது தொகையால் சொல்லியிருக்காங்க, அது ஒரு பெண் அப்படின்னு தேன்மொழி அப்படின்னு வந்து தொகைச்சி சொல்லியிருக்கிறதால தான் இது வந்து அன்மொழி தொகையாக இருக்குது. தேன் போன்ற சொல் பேசும் பெண் வந்தாள், தேன்மொழி என்னும் பெயருடைய பெண் வந்தாள்ன்றதை வந்து தொகையில் வந்து சொல்கிறாங்க. ஸோ தேன்மொழின்றது தான் அன்மொழி தொகை. தேன்மொழி வந்தாள் இந்த மாதிரி தொகைச்சி வந்துச்சுன்னா டைரெக்டாக ஆணு பெண்ணு அந்த மாதிரி வெளிப்படையாக சொல்லாமல் தொகைச்சி சொல்கிறதுக்கு பேர் தான் அன்மொழி தொகை. ஸோ இது வரைக்கும் வந்து 8 தலைப்புகளின் கீழே வந்து இலக்கண குறிப்பறிதல் வந்து பார்த்துருக்கோம். ஸோ தொடர்ந்து இலக்கணம் தொடர்பான வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.